ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஐயப்பனுடைய கதைகளில் தாய்க்கு எவ்வளோ மரியாதை இருக்குது, தந்தைக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது, குருவுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். தாய், தந்தை, குரு, அடுத்து நம்ம யாரை பார்க்கணும்? இறைவனை பார்க்கணும். நம்ம பார்க்க போகிற இறைவன் யார் அப்படின்னாக்கா சபரிமலை ஐயப்பன். சரி, இந்த ஐயப்பனை பார்க்கறதுக்கு முன்னால் நாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுக்கு வந்து நான்கு ஆசிரமங்கள் இருக்குது. அது என்ன நாலு ஆசிரமம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? முதல்ல வந்து பிரம்மச்சரியம், அதாவது வந்து முறைப்படி வந்து கல்வி கற்றுக்கிட்டு, அதாவது இந்த புராண இதிகாசங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிற விதிமுறைகள்லாம் கடைபிடித்து அவங்க வந்து கடவுளை வணங்குவாங்க. கடவுளுக்காகவே வந்து தன்னை வந்து அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. அவ அவங்களுக்கு வந்து வேறு எந்த விதமான சிந்தனைகளுமே இருக்காது. அப்படி இருக்கிறது தான் வந்து பிரம்மச்சரிய விரதம். இப்போ நம்ம ஐயப்பன் இருக்கார் பாருங்க, அந்த மாதிரி. அதுக்கடுத்து வந்து கிரகஸ்தர்கள், அதாவது முறைப்படி கல்யாணம் பண்ணி அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து அவங்க ஈடுபட்டுட்டு அப்போவுமே வந்து அவங்க கடவுளை வந்து கும்பிடுவாங்க. அது வந்து கிரகஸ்தர்கள். அடுத்தது வனப்பிரஸ்தம், அதாவது நம்மளுடைய கடமைகள்லாம் முடிஞ்சிருச்சு, அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடவுளை தேடி காட்டுக்கு வந்து தவம் இருக்க போவாங்க. அடுத்தது சந்நியாசம். சந்நியாசம் அப்படின்னாக்கா பற்று பாசம் எதுவும் இல்லாத அவங்க வந்து எல்லாத்தையும் துறந்துட்டு கடவுளையே நாடி போகிறது தான் வந்து சந்நியாசம். இப்போ நீங்கள் ஐயப்பனை கும்பிடணும் அப்படின்னாக்கா இந்த நான்கு ஆசிரமங்களையுமே வந்து நீங்கள் கடைபிடித்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து போய் ஐயனை பார்ப்பீங்க. அப்படி நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கிற அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் மேற்கொள்கிற விரதம் வந்து பிரம்மச்சரியம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து கிரகஸ்தராக இருந்து தான் வந்து பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு ஐயனை போய் பார்க்குறீங்க. அதுக்கடுத்தது வனப்பிரஸ்தம். நம்ம பார்க்க போகிறது எங்கே? அந்த வனத்தில் இருக்கிற ஐயப்பனை. அதனால் வந்து நம்மளுடைய இல்லற வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு காட்டுக்கு போய் நம்ம ஐயப்பனையும் பார்த்துட்டு வரோம். அதுக்கடுத்தது சந்நியாசம். அங்கே அந்த சபரிமலைக்கு போய் அந்த ஐயனை பார்த்ததுமே பற்று பாசம் எல்லாமே நம்மளுக்கு விட்டு போயிடும். நம்ம கண்ணு முன்னால் யார் இருப்பாங்க? ஐயப்பன் மட்டும்தான் தெரிவார். நம்மளுக்கு வந்து அவர்கிட்ட கேட்குறதுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம வந்து மனசு ஒன்றி கடவுளை பார்க்கும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவுமே நம்மளுக்கு ஞாபகம் வராது. அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து மனசு ஒன்றி கடவுளை பார்க்குறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த நான்கு ஆசிரமங்களையுமே நம்மளுக்கு ஒரே நேரத்தில் காமிக்கிற கடவுள் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஐயப்பன் தான். எந்த கோவில்களுக்கும் எந்த சாமிகளுக்கும் இல்லாத ஒரு மதிப்பு நம்மளுடைய ஐயப்பனுக்கு இருக்குது. எப்படி அப்படின்னாக்கா, ஒரு மட தலைவர் அப்படி இல்லைனாக்கா யாராவது ஒரு சன்னியாசி அவங்களெல்லாம் பார்த்தா தான் சாமி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறவங்கள பார்த்தாவே நம்ம வந்து ஐயப்ப சாமி ஐயப்ப சாமி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்போம். அவங்கள தொடாத நிற்போம். அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப பவ்யமாக பேசுவோம். எதுக்காக அப்படின்னாக்கா அவங்களுடைய விரத முறைகள் அப்படி அவங்க அந்த விரத முறையில் இருக்கும்போது அவங்கள பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து யார் கண்ணு முன்னால் நிற்பாங்க? ஐயப்பன் தான் நிற்பாங்க. இவ்வளவு புனிதமான சபரிமலை யாத்திரையை இன்றைய இளைஞர்கள் வந்து டூரிஸ்ட்டு பிளேஸாக தயவு செய்து நினைக்காதீங்க. எப்போவுமே மனசில் ஐயப்பனையே நினச்சிக்கோங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதங்களில் வந்து தயவு செய்து வந்து ஃபோனில் வந்து வேடிக்கை கேளிக்கை அந்த மாதிரி இருக்கிற எந்த வீடியோக்களையும் பார்க்காதீங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் ஐயனோட நினப்புலையே இருங்க. அது வந்து உங்களுடைய மனசுக்கும் நல்லதை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லதை கொடுக்கும். ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கவங்க மட்டும்தான் வந்து விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனோட விரதத்தை நாமளும் கடைபிடிக்கலாம். கண்டிப்பாக ஐயனுடைய அருள் ஆசி எப்போவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். சரி, இப்போ வந்து ஒரு சாமியை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த சாமி எங்கே இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து ஐயப்பனுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் இருக்கிற இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.